இன்றைய நாளுக்குரிய வார்த்தை எரேமியா பனிரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். நீ காலாட்களோடே ஓடும்போதே உன்னை இளைக்க பண்ணினார்கள் ஆனால் குதிரைகளோடே எப்படி சேர்ந்து ஓடுவாய்? இந்த காலை வேளையில கர்த்தர் நம்ம பார்த்து தான் கேட்கிறார். நீ காலாட்களோடு ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதே நீ இளைத்து போவாயானால் உன்னை நான் வைத்திருக்கிற காரியம் குதிரைகளோடு ஓடுவதற்கு. நீ இந்த காலாட்களோடு ஓடும்போதே நீ இளைத்து போனால் நான் வைத்திருக்கிற அந்த குதிரை ஓட்டத்தில் நீ எப்படி சேர்ந்து ஓடுவாய்? இதை தான் இந்த காலை வேளையில கர்த்தர் நம்ம இடத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில வருகிற கஷ்டங்களை பார்த்து சோர்ந்து போயிடுவாங்க. ஏசப்பா, என்ன இவ்வளவு கஷ்டங்கள் இருக்குது, எனக்கு ஓட முடியல, நான் இளைத்து போனேன். ஏசப்பா, என்னுடைய வேலையில எனக்கு இவ்வளவு நெருக்கடி இருக்கு, என்னால் ஓட முடியல, நான் இளைத்து போனேன். ஏசப்பா, எனக்கு இந்த ஊழியத்தை என்னால் செய்ய முடியல, நீங்க கொடுத்துருக்கிற இந்த ஊழியத்தை என்னால் செய்ய முடியல, நான் இளைத்து போனேன். இப்படியாக இன்றைய காலகட்டத்தில் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த ஓட்டத்தில், அது ஒரு காலாட்களோடு தான் இப்போ நீங்க ஓடிக்கொண்டு இருக்கிறீங்க. இப்படி நீங்க காலாட்களோட ஓடும் பொழுதே நீங்க சோர்ந்து போயிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு மேலான காரியத்தை வைத்திருக்கிறார் அல்லவா? அந்த காரியத்தை நீங்க எப்படி நீங்க சமாளிக்க போறீங்க? அந்த காரியத்தை நீங்க எப்படி, அந்த ஆசீர்வாதத்தை நீங்க எப்படி வாங்கி கொள்ள போறீங்க? அந்த ஊழியத்தை, அதாவது உங்களுக்கு என்று வைத்திருக்கிற மேலான ஊழியத்தை நீங்க எப்படி செய்ய போறீங்க? இன்னைக்கு நீங்க வைத்திருக்கிற இந்த சின்ன சபையை வைத்து நீங்க கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு பெரிய, அதாவது நிறைய ஆத்துமாக்கள் உள்ள பெரிய சபையை வைத்திருக்கிறாரே, அப்போ நீங்க என்ன செய்ய போறீங்க? குதிரையான ஓட்டம், குதிரைகளோடு சேர்ந்து ஓடுகிற ஓட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அப்போ நீங்க என்ன செய்வீங்க என்று இந்த காலை வேளையில கர்த்தர் நம்ம கேட்கிறார். தாவீதுக்கு கர்த்தர் ஒரு பெரிய ஓட்டத்தை வைத்திருந்தார். குதிரைகளோடு ஓடுகிற ஓட்டம், ராஜாவாக ஓடுகிற ஒரு ஓட்டத்தை வைத்திருந்தார். ஆனால் அவன் அதற்கு முன்பதாக காலாட்களோடே ஓட வேண்டியது இருந்தது. பாருங்க, தன்னுடைய தகப்பன் தன்னுடைய சகோதரர்கள் எல்லாம் அவனை துச்சமாக எண்ணினார்கள். அவன் சோர்ந்து போனானா? என் தகப்பன் இப்படி செய்கிறான், என் சகோதரன் இப்படி செய்கிறான், சோர்ந்து போனானா? சோர்ந்து போகல. பாருங்க, ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான், கரடி வருது, சிங்கம் வருது, சோர்ந்து போனானா? சோர்ந்து போகல. பாருங்க, அவன் கோலியாத் முன்பதாக நிற்கும் பொழுது அவன் சோர்ந்து போனானா? சோர்ந்து போகவில்லை. அவன் காலாட்களோடு ஓடும் பொழுதே அவன் சோர்ந்து போகவில்லை. ஏன் தெரியுமா? அவனுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதம் குதிரைகளோடு ஓடுகிற ஓட்டம், ராஜாவாக ஓடுகிற ஓட்டத்தை கர்த்தர் வைத்திருந்தார்.
எனக்கு அன்பான தேவஜனமே, இன்றைக்கு உங்களுக்கும் அதே ஆசீர்வாதத்தை தான் வச்சிருக்கிறார். குதிரைகளோடு நீங்க ஓடணும். பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க வாங்கி கொண்டு அதை கொண்டு மற்றவர்களை நீங்க வழி நடத்த வேண்டும். உங்க மூலமாக கர்த்தர் உங்களுடைய குடும்பங்களை வழி நடத்த வேண்டும், உங்க நண்பர்களை வழி நடத்த வேண்டும். இன்னும் அநேகரை கர்த்தருக்குள்ளாக நீங்க கொண்டு வர வேண்டும். நீங்க பெரிய ஊழியங்களை செய்ய வேண்டும். அநேக ஆத்துமாக்களை நீங்க நடத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அதற்காக தான் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கிற இந்த சின்ன நெருக்கடியே வைத்து நீங்க சோர்ந்து போயிட்டா கர்த்தருடைய திட்டத்தை நீங்க எப்படி நிறைவேற்றுவீங்க? இந்த காலை வேளையில நம்ம கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்போம். ஏசப்பா, இந்த காலாட்களோடு நான் ஓடும் பொழுது நான் சோர்ந்து போக மாட்டேன். எனக்கென்று வைத்திருக்கிற அந்த குதிரைகளோடு சேர்ந்து ஓடுகிற ஓட்டம், பெரிய ஓட்டத்தை வைத்திருக்கிறீங்க, அதற்காக நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லி ஏசப்பாவிடத்துல உங்களை ஒப்பு கொடுங்களேன். ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஒருவேளை இன்னைக்கு நீங்க காலாட்களோடு கூட ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதே உங்களுக்கு சோர்வு இருக்கலாம். அந்த சோர்வை கர்த்தர் இந்த கால வேளையில மாற்றி போடுகிறார் இயேசுவின் நாமத்தினால. இயேசுவின் நாமத்தினால அந்த சோர்வுகள் எல்லாம் விலகி போகிறது, அந்த கஷ்டங்கள் விலகி போகிறது. உங்களுக்குள்ளாக ஒரு சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இந்த சமாதானத்தை வைத்துக்கொண்டு உங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த குதிரைகளோடு சேர்ந்து ஓடுகிற ஓட்டம் மேலான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை வழி நடத்த போகிறார். விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் இதோ பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க குதிரைகளோடு சேர்ந்து ஓடுகிற ஓட்டத்தை வைத்திருக்கிறீங்க, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. அந்த ஓட்டத்தை இவர்கள் பெற்றுக்கொள்ள இந்த காலை வேளையில இவர்கள் காலாட்களோடு ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது சோர்ந்து போவார்களானால் அவர்கள் சோர்வை நீக்கி போடுங்க. அவர்களுக்கென்று ஒரு புதிய பலனை கொடுத்து அந்த குதிரைகளோடு சேர்ந்து ஓடுகிற ஓட்டத்தை இவர்கள் காணவும், அந்த ஓட்டத்தில் இவர்கள் சாதிக்க வேண்டிய காரியத்தை இவர்கள் சாதித்து முடிக்கவும் நீர் கிருபை பாராட்டும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.